தலையில் சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். ஐந்து வார்த்தை வரையும் இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசினாரு. ஏழு வார்த்தை பேசினார், ஓகே. ஆனா ஐந்து வார்த்தை பேசும்போது அவரு பேசிக்கொண்டே இருந்தார். ஐந்தாவது வார்த்தை முடியுது. அப்போ தாகமா இருந்தாரு. அப்பதான் சொல்றாரு, எல்லாமே முடிஞ்சது. கையில் ஆணி, காலில் ஆணி, தலையில முள்முழு கிரீடம், அநேக வலிகள், ரத்தம் எல்லாம் வடிஞ்சு விட்டது. ஆனாலும் கூட ஆண்டவர் சொல்ற வார்த்தை, ஐந்து வார்த்தை வரையிலும் தாகமாக இருக்குன்னு சொன்னாரு. ஆனால் ஆறாவது வார்த்தை எல்லாமே முடிந்தது. இந்த முடிந்தது சொல்ற வார்த்தை ரெண்டு விதமாக நம்ம எடுத்துக்கலாம். முதலாவது காரியம் சந்தோஷம், இரண்டாவது காரியம் துக்கம். துக்கம் சொல்லுவாங்க, எல்லாமே முடிஞ்சு போச்சு, என் வாழ்க்கையில எல்லாமே முடிஞ்சு போச்சு, என் வேலை போச்சு, எங்க சொந்தக்காரெல்லாம் என் சொத்தெல்லாம் ஏமாத்திட்டாங்க, என் பசங்க எது போய் சேர் மார்க்கெட்டில் துட்டு போட்டு ஒரே அழறாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க. ஆனா இரண்டாவது வார்த்தை சந்தோஷமான வார்த்தை, நான் வீடு கட்டி முடிச்சிட்டேன், நான் காரு வாங்கி முடிச்சிட்டேன், என் மகளுக்கு திருமணம் ஆகி முடிச்சிட்டேன். இதே மாதிரி நம்ம சொல்லிக்கினே போகலாம். ஆனா முடிந்த இந்த வார்த்தை வந்து ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை. முதலாவது காரியம், இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தத்தை முடித்தார். இதுக்கு முன்னாடி வசனம் வாசிங்க, சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு எட்டு வாசிங்க. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடித்தார். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருக்கும்போது நமக்காக யாவையும் செய்து முடித்தார். இப்போ செய்து கொண்டிருக்கார். அல்லேலூயா. அதனால முதலாவது அவர் சொன்ன அது காரியம் என்னன்னா, பிதாவின் சித்தத்தை செய்து முடித்தார். எப்படி ஒரு எஜமானுக்கு வேலைக்காரன், எஜமான் சொல்ற வார்த்தை கேட்டு வேலைக்காரன் செய்யறானோ, அதே போல ஒரு அப்பா சொல்ற வார்த்தையை மகன் செய்யறானோ, அதே போல இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தத்தை செய்து முடித்தார். வாசிக்கலாம், யோவான் நாலு முப்பத்தி நாலு. இயேசு அவர்களை நோக்கி, நான் என் அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவர்களுக்கிரியை முடிப்பது என்னுடைய போஜனமாய் இருக்குது. என்னை பிதா அமைச்சாரு, அவர் சித்தத்தை முடிக்க இருக்குது, என்னோட போஜனமாக இருக்குன்னு சொல்றாரு. இன்னொரு வாசனம் வாசிங்க, லூக்கா பத்தொன்பது பத்து வாசிங்கம்மா.
விழுந்தோடும் இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே
இழந்து போனதை தேடவும் ரட்சிக்குமே
மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார்.
மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். பிதா அனுப்பிச்சாரு. ஆண்டு சொல்ற வார்த்தை, இழந்து போனதை தேடுவோம் மனுஷர் ரட்சிக்கும் வந்தேன்றாரு. அதே ஒன்னு தீமோத்தேயு ஒன்னு பதினஞ்சு வாசிக்கலாம். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். இந்த வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிக்கும் பாத்திரமாகும்.
பிரதான பாவி நான்.
அவன் பிரதான பாவி நான். அல்லேலூயா. அவரு ஒரு கோடீஸ்வரனை ஒரு லட்சாதிபதி ரட்சிக்க வரல. யார் ரட்சிக்க வந்தாரு? பாவிகளை ரட்சிக்க வந்தார். நம்ம எல்லாமே பாவத்தில் தான் பிறந்தோம். ஆனா பிதா அவர் அனுப்பிச்சாரு. எதுக்கு அனுப்பிச்சாருன்னா பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தை வந்தார். பிதாவும் சித்தம் செய்துட்டாரு. அதே போல இவர் ஏதாவது அற்புதம் அடையாளம் செஞ்சார்னா முதல்ல எங்க பண்ணுவாரு? பிதாக்களை வேண்டிக்கு வரான். பிதாவே இந்த காரியத்தை நீங்க வாக்கி பண்ணுங்க. ஒரு வசனம் வாசிக்கலாம். யோவான் பதிமூணு பதினொன்னு நாற்பத்தி ஒன்னு நாற்பத்தி ரெண்டு. அப்போது மரித்தவன் கல்லை எடுத்து போட்டார்கள். இயேசு தமது கண்களை ஏறெடுத்து, பிதாவே நீர் எனக்கு செவி கொடுத்தபடினால் உம்மை சோஸ்தரிக்கிறேன். நீ எப்போது எனக்கு செவி கொடுத்தீங்க என்று நான் அறிந்திருக்கிறேன். ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூந்தனுக்கு ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக இது நிமித்தம் என்ன சொன்னேன் என்றார். லாசரு மரித்து போறான். மரித்து நாலு நாள் ஆச்சு. கல்லறை கொண்டு போயிட்டாங்க. இயேசு கிறிஸ்து அங்க போறாரு. இவர் போய் உடனே ஜெபம் பண்ணல, பிதாவத்துல வேண்டிக்கிறான். அல்லேலூயா. பிதாவத்துல வேண்டிக்க சூந்த ஜனங்கள்லாம் என்ன சந்தேகப்படுவாங்கல்ல. அப்பதான் சொல்றாரு, இங்க இவங்கெல்லாம் காணும்படி எனக்கு ஒரு அதிசயத்தை அற்புதத்தை செய்ய வேண்டும். லாசருக்காக பிதாவிட்ட வேண்டுகினாரு. அப்போதுதான் லாசருவே வெளியே வான்னு சொன்ன வண்ணமாக மரித்து போகணும் வெளியே வந்தான். அல்லேலூயா. நூறு மூன்று காரியத்தை நான் சொல்லி முடிக்க போறேன். சாட்டா வாசிக்கலாம். நீதிமொழிகள் இருபத்தி மூணு பதினெட்டு.
நிச்சயமாகவே
நிச்சயமாகவே முடிவுண்டு,
வீண் போகாது.
உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நீங்க மனுஷன் மேல வைக்கிற நம்பிக்கை கண்டிப்பா வீண் போகும். ஆனா இயேசப்பா மேல நம்பிக்கை வச்சா கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீ யார் மேல வச்சாலும் உங்களுக்கு பதில் கிடைக்காது. ஆனா இயேசப்பா மேல நீங்க நம்பி வச்சா உங்க நம்பிக்கை வீண் போகாது. இந்த மூன்று கருத்தை குறித்து நான் சொல்லிட்டு ஜபிக்கலாம் ஆசைப்படுகிறேன். முதலாவது, நிச்சயமா முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. சோதனைக்கு ஒரு முடிவு. அல்லேலூயா. சோதனைக்கு ஒரு முடிவு. வாசிக்கலாம் யோபு எட்டு ஏழு.
உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தால்
உம்முடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும்
உம்முடைய முடிவு சம்பூர்ணமாயிருக்கும்.
உம்முடைய முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும். அல்லேலூயா. எப்பவுமே நம்ம ஆரம்பத்துல கொஞ்சம் டல்லா தான் இருக்கும். அப்புறம் முடிக்கும் போது அது எப்படி சம்பூர்ணமா முடிக்கலாம், அது வெற்றியா முடிக்கலாம். அதே போதான் யோபு பக்தன் எல்லாமே இழந்து போனது. பிள்ளைங்க, அவன் ஆடு மாடு மிருகங்கள்லாம் எல்லாமே முடிஞ்சு போச்சு அவன் கதை. அல்லேலூயா. ஆனாலும் கூட ஆரம்பம் அற்பமா இருக்கிறது. யோபு அப்ப கூட என்ன பண்ணல, அவன் கஷ்டப்படல, எல்லாமே முடிஞ்சு போனது. மனைவி தவிர ஒரு கொடிய வியாதி வந்தது. இவன் மற்றவருக்காக ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் அவனை இரண்டு மடங்கு ஆசீர்வதித்தார். யோபு நாற்பத்தி ரெண்டு பன்னெண்டு வாசிங்கம்மா.
கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்த்து
கர்த்தர் யோபு முன்னிலை பார்க்கிலும்
அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார்.
பின்னிலைமை ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. நான் முதல்ல சொல்லிட்டேன், ஆரம்பம் அற்பமா இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமா இருக்கும். எந்த ஒரு காரியம் ஆரம்பத்துல அது டல்லா தான் இருக்கும், ரொம்ப க ரொம்ப போறத ரொம்ப ஸ்லோ போகும். ஆனா முடிக்கும் போது அது சந்தோஷம் மாறும். இந்த யோபு பக்தனு கூட ரொம்ப கஷ்டப்பட்டாரு, எல்லாமே முடிஞ்சுன்னு சொல்லி அவருக்கு வருத்தப்பட்டாரு. இந்த யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தை முழுது வாசித்து பார்க்கும்போது தன் நண்பனுக்காக ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. நீங்க கூட சோர்ந்து போய் வந்திருக்கலாம். ஏதோ ஒரு சோதனை, குடும்பத்துல, வியாபாரத்துல, படிப்புல ஏதோ ஒரு சோதனை. ஆண்டு பார்த்து உங்க சொல்றாரு, உங்க சோதனைக்கு முடிவு. அல்லேலூயா. இரண்டாவது காரியம் வியாதிக்கு முடிவு. இரண்டாவது காரியம் உங்க வியாதிக்கு, உங்க நோய்க்கு முடிவு. நீங்க எத்தனையோ மருத்துவரை பார்த்திருக்கலாம். நான் அஞ்சு வருஷமா மருத்துவமனை போறேனே, ஹாஸ்பிட்டல் கையுமா இருக்கிறேனே, எனக்கு சுகம் கிடைக்கலன்னு சொல்லி வந்திருக்கலாம். ஆண்டு உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை உங்க வியாதிக்கு, உங்க நோய்க்கு ஒரு முடிவு. அல்லேலூயா. வாசிக்கலாம் யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பது வாசிங்கம்மா.
ம். இந்த சம்பவம் உங்களுக்கு எல்லாருமே தெரியும். யோவான் ஐந்தாம் அதிகாரத்தில் பெதஸ்தா குளம் இருக்கிறது. அந்த குளம் என்ன விசேஷம்னா சுகமளிக்கிற குளம். ஐந்து மண்டபம் உள்ளது. அந்த மண்டபத்தில் அந்த குளத்துல தண்ணி இருக்குது. ஏதோ ஒரு சமயம் தேவதூதர் கலக்கும் போது யாரு அந்த குளத்துல இறங்குறாங்களோ அவங்க எப்படிப்பட்ட வியாதி இருந்தாலும் சுகம் பெற்று போவாங்க. இதே போலதான் அங்க அநேக நோயாளிகள் படுத்து கொண்டிருக்காங்க. கண்ணு தெரியாதவங்க, காது கேட்காதவங்க, ஊமைங்க, கை இல்லாதவங்க, கால் இல்லாதவங்க எல்லாம் படுத்து கொண்டு. எதுக்காக படுத்துங்கிறாங்கன்னா அந்த குளம் கலக்குவாங்களா, நம்ம போய் இறங்கிட்டோமா நமக்கு சுகம் கிடைச்சிடும். அல்லேலூயா. இதே போல ஏதோ ஒரு சமயம் தேவதூதர் வந்து அந்த குளத்தை கலக்கிறாரு, எல்லாம் இறங்கி சுகம் பெற்று போறாங்க. ஐயோ பாவம். அங்க ஒரு மனுஷன் முப்பத்தெட்டு வருஷமா படுத்துருக்கான். எத்தனை வருஷம்? முப்பத்தெட்டு வருஷம். நடக்க முடியாது, எழுந்துக்க முடியாது, போக முடியாது. இயேசு தான் அங்க வர பார்க்கிறார். இயேசு அவனை பார்த்து, நீ சுகமாக விரும்புகிறாயா? நீ சுகமாக விரும்புகிறாயா? அதுக்கு அந்த நோயாளி சொல்றான், ஆண்டவரே, நான் முப்பத்தெட்டு வருஷமா அங்க படுத்துங்கிறேன், குளம் கலக்கப்படுது, எல்லாம் இறங்கி சுகமேற்று போறாங்க, என்னால எழுந்துக்க முடியாது, நடக்க முடியாது, போக முடியாது, நிக்க முடியாது. ஆண்டவர் சொல்றாரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நீ போ, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நீ போ. அவன் கேட்டுக்கலாம், ஆண்டவரே குளம் கலக்கல, நான் இற இறங்கல, எனக்கு எப்படி சுகம் கிடைச்சி நான் கேட்டுக்கலாம். ஆனா எதுவுமே கேட்கல. ஆண்டு வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிஞ்சு போனான். முப்பத்தெட்டு வருஷமா நோயாளி. ஆண்டு ஒரு வார்த்தை சொன்னாரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடு. அல்லேலூயா. உன் வியாதிக்கு ஒரு முடிவுமா. நீ அநேக ஆண்டுகளாக வியாதியா இருக்கலாம், தீராத கழுத்து வலி, தீராத வயிற்று வலி, சொல்ல முடியாத வியாதியா இருக்கலாம். ஆண்டவர் இந்த நாளில உன் வியாதிக்கு ஒரு முடிவு தர போறாருமா. அல்லேலூயா. மூன்றாவது காரியத்தை நான் முடிக்க போகிறேன். உங்க துக்கத்துல முடிவு, உங்க துக்கத்துல முடிவு. என் துக்கம் சொல்ல முடியாது ஐயா, என் துக்கத்தை சொல்ல முடியாது. அப்ப சொல்லாத, அப்படித்தானே? எல்லாருக்குமே துக்கமா இருக்குதுமா. ஆண்டவரே துக்கமா சிலுவையில் அங்க என்ன பண்றாரு? சிலுவையில ஆறு மணி நேரம் என்ன பண்ணாரு? கஷ்டப்பட்டாரு. உங்க துக்கத்துக்கு ஒரு முடிவு உண்டு. வாசிக்கலாம். ஏசாயா அறுபது இருபது வாசிங்க.
சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை,
சந்திரன் மறைவதும்
சந்திரன் மறைவதும் இல்லை.
கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சம்.
கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார்.
துக்க நாட்கள்.
உன் துக்க நாட்கள் முடிஞ்சு போ. அல்லேலூயா. அன்பு சகோதரனே சகோதரியே, நீ அநேக ஆண்டுகளாக துக்கமா வந்திருக்கலாம், துக்கமா வாழ்ந்திருக்கலாம். ஆண்டு உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உங்க துக்க நாட்கள் இன்றே முடிந்தது. இன்னொரு வசனம் வாசிங்கம்மா, யோவான் பதினாறு இருபது வாசிங்க.
மெய்யாகவே மெய்யாகவே
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீ அழுது புலம்புவீர்கள், உலகமே சந்தோஷப்படும்.
நீங்கள் அழுது புலம் உலகமோ சந்தோஷம், நீங்கள் துக்கப்படுவீர்கள்,
நீங்க துக்கப்படுவீர்கள், ஆனாலும்
உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்.
உங்கள் துக்கம் சந்தோஷம் மாறும். அல்லேலூயா. மெய்யாகவே மெய்யாகவே ஆண்டவர் சொல்றாரு, உண்மை சத்தியம். உலகமே சந்தோஷமா இருப்பாங்க, உங்கள் துக்கம் சந்தோஷம் மாறும். அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்க துக்கமா வந்திருக்கலாம். ஆண்டவர் உங்க துக்கத்துல முடிவு தர போறாரு. உங்க துக்கத்துல ஒரு முடிவு உண்டு. கடைசியா ஒரு சாட்சி நான் சொல்லிட்டு முடிக்க போகிறேன். ஒரு தம்பி கேட்டேன், தம்பி எப்படி உங்க லைஃப் எப்படி போகுதுப்பா? நல்லா பைபிள் வாசிக்கிறியா? ஜெபம் பண்றியா? சர்ச்சுக்கு போறியா? ஐயா நேரம் கிடைக்கும் போது முடிஞ்சா பைபிள் வாசிப்பேன். ஐயா நேரம் கிடைக்கும் போது முடிஞ்சா ஜெபம் பண்ணுவேன். ஐயா நேரம் கிடைக்கும் போது முடிஞ்சா சபைக்கு போவேன். சரிப்பா, செல்போன் பார்க்குறியா? அதான் வேலை எனக்கு. செல்போன் இல்லை நான் இல்லையா, செல்போன்லாம் நான் இல்லை. பைபிள் வாசிக்கு முடிஞ்சா வாசிக்கிறேன்ற, ஜெபம் பண்ணும்போது முடிஞ்சா வா ஜெபம் பண்றேன்ற, சர்ச்சுக்கு போறேன்னா முடிஞ்சா நானே போறேன்ற. ஆனா செல்போனை வாசிக்கிறதுக்கு பார்க்கறதுக்கு ரேகை தேஞ்சு போச்சு. அல்லேலூயா. இன்னைக்கு அநேக வாலிபர்கள் எல்லாம் நீங்க என்ன ஒரு மாதிரியா பார்க்காதீங்க, நான் வேற யாருக்கும் சொல்றேன், அது சாட்சி. அது இன்னைக்கு அநேக வாலிபர்கள் செல்போன் மூலமாக தன் வாழ்க்கை சீரழித்துக் கொள்கிறார்கள். இல்லைன்னா அம்மா வேலைக்கு போலையா, பார்க்கிறேன் பார்த்துங்கிறையா, முடிஞ்சா நான் அடுத்த மாசம் போயிடுவேன். ஊழியத்துக்கு போறியா, பார்த்துங்கிறையா, முடிஞ்சா அடுத்த மாசம் போயிடுவேன். ஆண்டவர் சொல்றாரு, ஒன்று அனலாயிரு, இல்லை குளிராரு. நீ ரெண்டுமே இல்லாத வெத வெதப்பா இருந்தா நான் சொல்லத்தல என்ன பண்ணுவாரு? வாந்தி பண்ணி போடுவாப்பா.
ஒன்று வேலைக்கு போ, இல்லை ஊழியத்துக்கு போ, இல்லை வேலை செஞ்சுனே ஊழியம் பண்ணு. என் ஆண்டவர் என்கிட்ட பேசலை ஒன்றும் இல்லை, நான் ஊழியத்துக்கு போயிடுவேன், எனக்கு வேலை, நான் எத்தனையோ கம்பெனி போனோம் தெரியுமா உனக்கு, எத்தனையோ கம்பெனி பார்த்தேன், வேலை கிடைக்கல, நான் என்ன பண்ணத்த, முடிஞ்சா போறேன். இந்த முடிஞ்சா முடிஞ்சா தேவையில்லை. முடிஞ்சா என்னன்னு அதிகமா எப்பயுமே முடியாது, முடியும்னு சொல்லணும். நீங்க ஆண்டவர் சிலுவையில் வந்த ஜீவனை முடிச்சில்லப்பா. அங்க இருந்தெல்லாம் சொல்றாங்க இவர் வாழ்க்கையில தான் முடிஞ்சு போச்சுன்றாங்க. ஆனா ஏசப்பா முடியல, நான் மரித்தேன், சதா காலிலும் உயிரோடு இருக்கிறேன். அல்லேலூயா. நம்ம எல்லாம் மரிச்சு போல நம்ம வாழ்க்கை முடிஞ்சிடும். ஆனா ஏசப்பா வார்த்தை வாழ்க்கை ஒரு நாளும் முடியாது. அல்லேலூயா. நிச்சயமா முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நம் ஜெபி ஜெபிக்கலாம்.